என் கண்ணத்தில மேயுது பெண்ணு.
ஆ
அது ஆலகிராமத்துல உங்க அம்மா
என்னடா இது?
ரோட்டில மேயுது பாம்பு.
பாம்பு
ரோட்டில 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 மேயுது பாம்பு.
பாம்பு
அவனை கேளுங்க, அவன் தான் சொன்னான்.
ரோட்டுல மேயுது பாம்பு.
ரோட்டுல மேயுது பாம்பு.
அடுத்தது
நான் சொல்றேன் கேளுங்க, நான் தப்பா சொன்னா.
ஆ சொல்லு. ஆ
ரோட்டுல மேயுது பாம்பு, ரோட்டுல மேயுது பாம்பு, முட்டி போட்டு இங்க வந்து ஊம்பு.
ஏ பாம்பு முட்டி போட்டு போவுல
போடா உள்ள அவனை அவனை அவனை
ஆறா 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 கடித்து மென்று விடுவேன்.
ஏங்க,
என்னடா?
நான் என்ன சொல்றேன், இத இங்க கொடுத்துட்டு நான் போய் நான் இது முக்கியமான கல்யாண ஜாமான் இது.
ஆ ஆ கல்யாண சாமாவா
இத இது என் பொண்டாட்டி கூட என்ன இல்லைன்னா கூட விட்டுருவா.
விட்டுவா.
என் மாமி அடிக்கடி தடை பார்ப்பாங்க.
என்னத்தா
தாய் ஒண்ணு சாவி வச்சிருந்த பீரோ சாவிய,
எங்க வேற எங்கேயும் வைக்கிறதுக்கு இடம் இல்லையா?
ஐயோ பாக்கெட்ல வச்சா கீழே விழுந்துரும்.
கீழே விழுந்துரும்.
அண்ணா கோத்துல கோத்து வச்சுக்கிறாள், அப்ப அங்கே இரு.
அண்ணாங்கவுத்துல கோவத்தை வச்சு அத்தனை கீழே அத்தனை கீழே விழுந்துரும். அப்படி இருந்தாலும் வந்து போய் யாரு?
இருந்தாலும்
அரக்கர் கூட்டம்.
ஐயா ஐ ஏன் முட்டை விட்டு தேங்காவா இருக்கிறது, ஏன் அரைக்காயா இருக்கிறீங்க?
ம் என்னடா எங்க
வாங்குற எனக்கே இல்லை, உனக்கு தானடி.
ஆய் எங்க குலம்?
உலகம் அரைக்கிறது.
அரக்கர் குலம். ஆமாம்.
ஆமா, இருந்தாலும்
அப்படி இருந்தாலும் அரக்கர் குலத்தில் இது எந்த நாடு?
ஏங்க இது தெரியாம இங்க வந்து கூத்தாருங்க.
என்னடா எது கொங்கர?
இதுதான் கொங்கரை. ஐயா
எங்களுடைய நாடு.
அது போய் ஒரு பொங்காங்கிட்ட போய் சொல்றிய, ஏதாவது இருக்கு உனக்கு.
ஐயோ ஒரு கொங்க ஐ அந்த அந்த கொங்கா நினைச்சின்னு பேசுறாங்க.
யாரு? அத வீடு.
இத புடிங்க.
எதை பிடிக்கிறது?
ஏங்க வந்த கதைய ஆலங்காடு.
ஆலங்காடு. ஆமாம், திரு ஆலங்காட்டை ஆளக்கூடிய நிகும்பன் சுகும்பன்.
நீங்க ஓ நீங்க தான் ஒருத்தர் நிக்கிறவரு, ஒருத்தர் படுத்துறவர்.
எங்க அண்ணன் பெயர் நிகும்பன், அவருக்கு நேர் இளையோன் சுகும்பாசுரன்.
நிகும்பன் இல்லையோ இவர் தான் சூப்பர சூரன்.
என்னதியா
ஐயா
சுகும்பாசுரன் வருவது என்றால் அந்த உலகமே கிடு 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 கிடுகிறான
என்றால் அப்படியே கிடு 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 உங்களை பார்த்த உடனே ஆடுதுங்க. மேலே எங்கேயும் மேலே எங்கேயும்
ஆடும் ஆடும்.
கையும் காலும் காலும் கையும் சொன்னுங்க. அப்படியே உங்களுக்கு ஆம்பளைக்கு வர மாதிரி வருது பாருங்க.
ஆம்பளை இல்ல நானு.
ஆ
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பொடியா மாறிட்டான்.
ஏங்க எனக்கு ஆள் மாத்தி வர்றதுக்கு ஒரு ஆள் இருந்துச்சு.
ஆ யாரு யாரு
இதோ இருக்கிறாரு பாருங்க, இவனை வச்சு என்னன்னு கேளுங்க. இவனை வச்சு பேசுங்க ஒரு அஞ்சு நிமிஷம் கெடாசுங்க.
இரு
ஏண்டா
அவனுக்கு ஒன்னைத்தான் பிடிச்சிக்குது. முத்தம் முத்தம் ஒன்று தான் கொடுப்பான். என்ன ஏன்டா கூப்பிட்றா போடா.
முத்தம் கொடுக்குறாங்க? எங்க கொடுக்குறாங்க? எங்க கொடுக்குறாங்க முத்தம்?
முட்டை முட்டை கதையை கேக்குறானு பாருங்க.
எங்க கொடுக்குறாங்க முத்தம்?
இப்ப குத்தி அது.
டேய், அப்படி இருந்தாலும் வந்து கூட ஆளு குடும்பாசூரன்.
ஆ அது யாரு? குருமாசூரன்.
ஆமாம், காசிப ரிஷிக்கும் ஆமாம் மாய என்ற கூடிய பெண்ணுக்கும் அரக்கர் கூட்டம் உற்பணம்.
ஆ ம் பாசுவ ரிசிக்கும் ஆ ம் மாயன்ற உங்களுக்கு அரக்கர் கூட்டம். ஆ இருந்தாலும் எப்படி ம் எப்படி உருவானது?
அப்படி இருந்தாலும் இந்த அரக்கர் கூட்டம் எப்படி முதல் முதலாக எப்படி உருவானது? ஒரு நாள் பகவான் ஆனவர் நித்திரை செய்ய இருந்தார்.
ஒரு நாள் ஆ பகவானானவர் ஆ ஆ
வெளியில வாசப்படியில் இருப்பாங்க யாரு? துவாரபாலகர்கள் ஜெயன் விஜயன் இரண்டு பேர்கிட்ட இது போல நித்திரை செய்ய போகிறேன், யார் வந்தாலும் வழிவிடாதே அப்படின்னு உத்தரவு.
துவாரகபாலர்கள் ஜெயன் விஜயன் ஆமா ம் ஆ போகிறேன், யார் வந்தாலும் வழிவிடாதே உத்தரவு.
ஒரு நாள் ஏழாயிரம் முகம் கொண்டு தூர்வாசன் ஆனவர் பகவானை காண வழிவிட கேட்க ஜெயன் விஜயன் ஆனவர்
ஒரு நாள் ஆ ஆ ஆன வழிவிட கேட்க வழி ஆனவர்
நான் சொல்ற மாதிரி சொல்றான்.
சொல்லுங்க மகாராஜா சொல்றான். ஆ ஆனவர் வழிவிட மறுத்தார்கள்.
ஜெயன் விஜயன் ஆனவர் வழிவிட மறுத்தார்கள். அதற்காக வேண்டி துர்வாசன் ஆனவர் என்ன வேண்டும் சாபம், அந்த பகவான் கையாலே மாள வேண்டும் அப்படின்னு சாபம்.
அதுக்காக வேண்டி துர்வாசானவர் ஆ என்ன வேண்டி சாபம்? பலவன் ஆ ஆமா.
ஜெயன் விஜயன் ஆனவர்கள் பகவான் கிட்ட சென்று முறைமிட
ஆ சென்று இதை விட
நண்பர்களால இருந்தால் ஏழு பிறவி.
நந்தகாலம் இருந்தால் ஏழு பிறவி.
ஆமாம், அதுவே இஷ்ட நண்பனாக இருந்தால் ஏழு பிறவி, துஷ்டனாக இருந்தால் ஆ மூன்றே பிறவி.
ஆ ஆ இட்ட நண்பர்கள் ஏழு பிறவி. துஷ்டனாக இருந்தால் மூன்றே பிறவி.
ஆமாம், நண்பர்களால இருந்து ஏழு ஏழு பிறவி எழுகிறதை விட ஆ உங்களுக்கு துஷ்டனாக இருந்து மூன்றே பிறவி வருகிறேன் என்று கேட்க முதல் முதலாக எங்கே மணிநகராபுரி சோழினாபுரி ஆளக்கூடிய இரணியன் இரணியாக்குவதாக பிறந்தார்கள்.
ஆ நந்தகாலம் இருந்து ஏழு பிறவி எடுத்த விட ஆ துஷ்டனாக இருந்து மூன்றே பிறவி ஆ கேட்க முதல் முதலாக ஆ மதிகாலாபுரி அபுரி ஆ இரண்யன் இரண்யக்குதாக பிறந்தீர்கள்.
ஆமாம், ஆ நரசிம்மம் எடுத்து வெள்ளபன்றி அவதாரம் எடுத்து கொன்று மடித்தார்.
ஆ ஆ ஆ நரசிம்மர் ஆ கொண்டு மடித்தார்.
ஆமாம், அதுவே முதல் முதல் பிறவி.
ஆ அதே முதல் யுகம், முதல் பிறவி.
முதல் பிறவி. இரண்டாம் பிறவி எங்கே?
இரண்டாம் பிறவி எங்கே? ம் கும்பகர்ணன்.
கும்பகர்ணன். ஆமாம், பலபல
ஆ
இலங்காபுரி
சேனைகளோடு ராவணன் கும்பகர்ணனாக பிறந்தார்கள்.
பலபல சேனைகளோடு ராவணன் கும்பகர்ணன் தான் இலங்கையில பிறந்தீங்க.
இலங்கைடா, இலங்காபுரி.
இலங்கையில பிறந்து ராமாவதாரம் எடுத்து சம்சாரத்தம்
ஆ ம் ஆ ராமாவதாரம் எடுத்து ம்
சம்சாரம் முடிஞ்சது.
முடித்தார்கள். சம்மாரம் முடித்தது.
சம்சாரம் முடித்தது சொல்ற, சம்சாரம் முடித்ததுன்னு சொல்றடா கம்யூனிட்டி.
ஆமாம், சம்மாரம் முடித்தது.
சம்சாரம் முடித்தது.
ஆமாம்,
ஆ
ஏங்க
அதை விட
ஆ
அவன் உங்களை கம்மியாட்டின்றா, என்ன மட்டும் போட்டு போட்டு அடிக்கிறீங்க. அவனை அடிக்கவே மாட்டேன்.
யாரா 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 யாரா?
என் மச்சான் அவன் அடிக்க மாட்டேன்டா.
சரி சொல்லுங்க.
அதுவே இரண்டாவது பிறவி.
இரண்டாவது பிறவி.
மூன்றாவது பிறவி எங்கே?
மூன்றாவது பிறவி எங்கே?
துரோப உலகத்தில்.
விரோத உலகத்தில்.
ஆமாம்.
ஆ யாராக?
யாராக? தந்தவருக்கு சிசுபாலனாக பிறந்து கண்ணன் உருவம் எடுத்து அது அப்பே கொன்றார்கள்.
தந்தவர்கள் சிசுபாலனாக. ஆ கண்ணன் உரம் எடுத்து ஆ அப்படியே கொண்டார்கள்.
அதுவே மூன்றாவது பிறவி.
அதுவே மூன்றாவது பிறவி. ஆ
அரக்கர் கூட்டம் உற்பணம் யாராலா?
அரக்கர் கோட்டை உற்பணம் யாராலா?
ஜெயன் விஜயன்.
ஜெயன் விஜயன்.
ஆமாம்.
ஆம் ஆ இருந்தாலும் எப்படி?
அப்படி இருந்தாலும் இன்னும் எப்படி ஓடியா யாருக்கும் மயங்காது.
ஐயா மன்னா உந்தன் பாதமே அடிபணிந்த ஐயா உந்தன் பாதமே அடிபணிந்த நீதமே அடிபணிந்த நீதமே மகாராஜா தங்களுடைய காவலர் ஒரு கோடி நமஸ்காரங்கள்.
ஓடி வந்து படிந்தது என் பாதம் அல்ல. அப்படி இருந்தாலும் இந்த பேசும் தெய்வங்களுடைய ஆசி பெற்று உன் எண்ணம் எப்படியோ அப்படியே இருப்பாய்.
இருந்தாலும் பெற்று ஆலங்காட்டை ஆண்டு வரக்கூடிய சுமும்பா சூரன் என்று அறிந்தோம்.
அறிந்தாலும் அதான ஓடியா மறந்தாலும் மறந்தாலும் கட்டணங்கள் மறந்தாலும் கண்களிமை மறந்தாலும் உற்றவே எழுந்து நமச்சி வாழவே அன்பின் அருளமுதே அன்பின் அருளமுதே பரம்பொருளே வரம் வருவாய் அன்பாலே புகழ் மேலே நான் தந்தேன் மாலை நடேசா தாராயன் அருளே.
அப்படி இருந்தாலும் சபைக்கு வந்த விளக்கம்.
அன்பின் அருளமுதே பரம்பருளே வரம் வருவாய் அன்பாலே புவி மேலே நான் தந்தேன் மாமாலை நடேசா தாராயன் அருளே. சதாமாகிய மகாஜோதியாய் ஆனாய் அருளே.
ஓ
நடேசா தாராயன் அருளே. அன்பின் அருளமுதே பரம்பருளே வரம் வருவாய் அன்பாலே புவி மேலே நான் தந்தேன் மாமாலை நடேசா தாராயன்.
அப்படி இருந்தாலும்
நாட்டுக்கு நாடு என்னாலும் சமமருந்திய நாடு எந்த உலகம்?
நாடு இது ஓ வந்து ஸ்டார்டிங்ல ரெண்டு மணிக்கெல்லாம் வந்து படுத்தீங்களே தெரியாது.
கொங்கரை நானா வந்தாங்க?
ஓ நான் சாப்பிடல.
ஓய் நானா சாட்டா இந்த மூஞ்சா சாட்டுது
ஏன்டா அடிக்கடி வாழை தூக்கினு எங்களை தூக்க மாட்டிக்க போறீங்களா?
தூக்கு மாட்டிக்க தூக்கு மாட்டிக்க போ.
சரி விடுறா.
ஓய் யாரு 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 யாரு?
முட்டை போடுங்க. விரதத்தை பண்ணி மாதிரி கத்தாதுறாங்க.
ம் வேற எடுத்த
ஐ குணம் மாறுது, மேல ஏறுது, நீ சொல்லி அதே மாதிரி இருக்கிற பையா.
ம் அப்படிதான் அர்த்தம் இருக்கும்.
ஓஹோ வலிக்குமா?
ஆ ஆ கொங்கரை மாம்பட்டி குடிகொண்டுள்ள நெருப்பை நீராக தரக்கூடிய தெய்வம் திரௌபதி அம்மன் பாதத்திற்கும் இன்று கூடிய தெய்வம் யாரு?
ஆ ஆ தெய்வம் பார்த்திருக்கும் அங்காளம்மன்.
விழாவுக்குரிய தெய்வம் அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய பாதத்திற்கும் ஊர் மக்களுக்கும் சமயம் சம சமயம் கலாச்சாரி தலைவர் உபத்தலைவர் ஆமாம் அவருடைய பாதத்திற்கும் ஆமாம் ஸ்ரீ எடைப்பட்ட சேர்ந்த ஸ்ரீ பாரத மாதா நாடக சபா சபாவின் உரிமையாளர் ஸ்ரீ சீனிவாச அண்ணனுடைய பாதத்திற்கும் அது மட்டுமல்லாமல் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் உமக்கும் ஒன்றும் தெரியும் சபா வணக்கம்.
அங்காளம்மன் ஆ பார்த்திருக்கும். ஆ ஆ ஆ கலாச்சாரி தலைவர், ஊர் தலைவர், உப தலைவர். ஆ பார்த்திருக்கோம். ஆ சேர்ந்த சபா உரிமையாளர் பார்த்திருக்கோம். ஆ ஆ ஆ சரி அங்க இப்பதான் நல்லா பேச பட்டு பட்டு
ம்
அது ஆலங்காட்டி அண்ணன் சுகுபாசூரு உங்க அண்ணன் கூட்டிருக்காரு, உங்க அண்ணன் வர சொல்லியிருக்காரு.
சுகுமாசூரன் நீ எங்கே இருந்து ஓடி வருகிறாய்? சமயம் சொல்லிட்டு வா.
ஏங்க புத்தூரு.